கோவை இந்துஸ்தான் கல்லூரியில் முதுகலை வணிக மேலாண்மை துறை சார்பாக மாணவர்களின் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் விதமாக எக்ஸாம்லர் என்னும் மாபெரும் கருத்தரங்கு நடைபெற்றது. வணிக மேலாண்மை துறை படிக்கும் மாணவர்களுக்கு வணிகத்தின் பல்வேறு கூறுகளான கணக்கு பதிவு, நிதி மேலாண்மை, சந்தைப்படுத்துதல், மனித வளம் இயங்கும் மேலாண்மை போன்றவற்றிற்கு அறிமுகப்படுத்துகின்றன. இந்நிலையில் வணிக மேலாண்மை துறையில் மாணவர்களின் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் விதமாகவும் வெளிப்படுத்தும் விதமாகவும் கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை வணிக மேலாண்மை துறை சார்பாக எக்ஸாம்லர் 24 என்ற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் முதுகலை வணிக மேலாண்மை துறை இயக்குனர் டாக்டர் ப. சுதாகர் தலைமையில் சிறப்பு விருந்தினராக ரத்தினம் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் அறங்காவலரான மூகாம்பிகை ரத்தினம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். இவ்விழாவின் சிறப்புரை கல்லூரி முதல்வர் பொன்னுசாமி வழங்கினார். மேலும் இவ்விழாவின் சிறப்பு அம்சத்தை செயலாளர் ஸ்ரீமதி TRK Saraswati மற்றும் நிர்வாக செயலாளர் டாக்டர் கே பிரியா ஆகியோர் வழங்கினார்கள். இக்கருத்தரங்கின் ஏற்பாடுகளை சரவணன் மற்றும் வால்டர் விகாஸ் மேற்பார்வையில் துறை ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து நடத்தினார்கள். இதில் 50க்கும் மேற்பட்ட கல்லூரியிலிருந்து 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
Ponnusamy, Hindustan College of Arts and சயின்ஸினுடைய முதல்வர். இந்த எக்ஸாம்பிளர் ப்ரோக்ராம் வந்து எம்பிஏ டிபார்ட்மெண்ட்னால வருட வருடம் நடத்தப்பட்டு வருகிறக்கூடிய ஒரு இன்டர்காலேஜியேட் ப்ரோக்ராம். இந்த வருடமும் கிட்டத்தட்ட ஒரு 500 மாணவர்கள் எம்பிஏ காலேஜிலிருந்து இந்த ப்ரோக்ராமுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணுவதற்காக இங்கே வந்திருக்கார்கள். மொத்தமாக ஒரு 1000 மாணவர்களுக்கு மேலே இந்த எக்ஸாம்பிளர் ப்ரோக்ராமில் வந்து பங்கெடுத்துக் கொள்வார்கள். இந்த ப்ரோக்ராம் மூலியமாக இந்த எம்பிஏ மாணவர்களுடைய திறமை வளர்த்து கொள்வதற்கும், அவர்களுடைய திறமை என்ன அவங்கக்கிட்ட இருக்கோ அந்த திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கும் இந்த எக்ஸாம்பிளர் ப்ரோக்ராம் வந்து நல்ல முறையில் வந்து பயன்பட்டு வருகிறது. இன்றைக்கி தெரியும், அதாவது எம்பிஏ மாணவர்கள் வந்து இப்போ கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பல வகையான திறமைகள், அதாவது ஒரு டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்லோ இல்லை ஒரு இன்டர்பர்சனல் ஸ்கில்லு, அதே மாதிரி டீம் பில்டிங் ஸ்கில், இந்த மாதிரியான திறமைகள் எல்லாம் வந்து மாணவர்களுக்கு வந்து இருந்தால் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து அவங்க வந்து ஒரு திறம்பட செயல்பட முடியும். அந்த வகையில் இந்த மாதிரியான ப்ரோக்ராம் வந்து அவங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கும் வெளிக்கொண்டு வருவதற்கும் பயன்படும்படியாக அமைகிறது.
வணக்கம். இன்னைக்கு இங்கே ஹிந்துஸ்தான் குழுமத்தில் வந்து இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்காக இந்த எக்ஸாம்பிளர் விழாவில் பங்கெடுத்துக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இது வந்து ஒரு மாணவருடைய இன்டர்டிசிப்ளினரி, அது மாதிரி பிரின்சிபல் அவர்கள் சொன்ன மாதிரி அவர்களோட ஒவ்வொரு தனித்திறமை, யூஎஸ்பின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தனித்திறமையும் வளர்த்துக்கிறதுக்கான பல பயிற்சிகளில் இந்த மாதிரி இன்டர் காலேஜ் மீட்டும் ரொம்ப தேவை. அவர்கள் தனியாகவே வாழ்க்கையில் பண்ண முடியாது. எல்லாமே ஒரு டீமாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் இன்னைக்கு இங்கே இருக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி.